Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். பிரான்ஸ் லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாத இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சில் ஜூலை மூன்றாம் நான்காம் தேதிகளில் விமான போக்குவரத்துக்கள் பாதிப்படைய உள்ளன. பிரான்சின் உன்சா, இக்னா ஆகிய விமான போக்குவரத்து கண்காணிப்பாளர் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொள்கின்ற நிலையில் விமான போக்குவரத்துக்கள் பாதிப்படையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜூலை மூன்றாம் நான்காம் தேதிகளில் நடைபெறவுள்ள இந்த வேலைநிறுத்த போராட்டத்தினால் விடுமுறை கால பயணங்களை மேற்கொள்ள இருக்கும் விமான பயணிகள் பெரிதும் சிரமங்களை சந்திக்க உள்ளனர். ஊதியம் அதிகரிக்கப்பட வேண்டும், தொழில்நுட்ப மேம்பாட்டு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தியே இந்த வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப்படுவதாக விமான போக்குவரத்து கண்காணிப்பாளர் தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன.
பிரான்சில் ஒரு பொது தேர்தல் நடைபெற்றால் புதிய மக்கள் முன்னணி நுவோ ஃப்ரோம் பொப்புலர் என்ற இடதுசாரி கூட்டணி தேர்தலில் இரண்டாவது இடத்தை பிடிக்கும் நிலையில் உள்ளது என கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளிடையே கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றன. குறிப்பாக யோன்லுக் மெலோன்ஷோ தலைமையிலான லா France அன்சுமீஸ் கட்சி பிரதமர் பதவிக்கு தங்கள் வேட்பாளரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நீண்ட காலமாக முன்வைத்து வருகின்றது. மற்றைய இடதுசாரி கட்சிகளின் எதிர்ப்பை இதனால் அது சந்தித்துள்ளது. தீவிர வலதுசாரி கட்சிகள் வெற்றி பெற்றால் பெண்களின் உரிமைகள் பாதிக்கப்படும் என்ற அச்சத்தில் பிரான்சில் பல இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த போராட்டங்கள் தீவிர வலதுசாரி கட்சிகளின் எழுச்சியை எதிர்க்கும் வகையில் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடர்பாக பிரான்ஸ் எந்த குறிப்பிட்ட நிலைப்பாட்டையும் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. இருப்பினும் பிரான்ஸ், அமெரிக்கா ஆகிய நாடுகள் லெபனானில் போர் மூளும் அபாயத்தை தணிக்க முயற்சித்து வருகின்றன. ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட யுத்தம் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்ரஸ் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மேலும் பிரான்ஸ், அமெரிக்கா என்பன மோதலை தணிக்க முயற்சித்து வருகின்றன. இஸ்ரேல், ஹெஸ்புல்லா இடையே நடைபெறும் எல்லை மோதல்கள் மேலும் விரிவடையும் அபாயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இஸ்ரேல் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் முழு போர் மூலம் ஹெஸ்புல்லா அழிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். அதே நேரத்தில் ஹெஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் பட்சத்தில் இஸ்ரேலின் எந்த இடமும் தப்பிக்க முடியாது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்தது என்று சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஈரான் நாட்டின் அணுசக்தி அமைப்புகளின் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் சட்டபூர்வமான கட்டமைப்பு இல்லாமல் நடத்தப்பட்டதாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கூறியுள்ளார். மேலும் ஈரானின் ஏதேனும் ஆட்சி மாற்றம் மக்களின் விருப்பத்தின் மூலமாக மட்டுமே நடைபெற வேண்டும், குண்டுகளின் மூலமாக அல்ல என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல்களில் சட்டப்பூர்வ கட்டமைப்பு எதுவும் இல்லை. இருப்பினும் ஈரான் அணு ஆயுதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்ற நோக்கத்தை பிரான்ஸ் பகிர்ந்து கொள்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்களின் இறையாண்மை மற்றும் பிரதேச ஒருமைப்பாட்டை தான் நம்புவதாகவும் ஒரு மக்களின் தலைவர்களை மாற்றுவதற்காக அவர்களின் இடத்தை எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் மேக்ரோ மேலும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை அமெரிக்க தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் தனது பதிலடி தாக்குதல்களை தொடரும் என்று ஈரானிய உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கட்டார் நாட்டில் அமெரிக்க விமானப்படை தளத்தின் மீதான ஈரானிய ஏவுகணை தாக்குதலை பலஸ்தீன அதிகார சபை கண்டித்திருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் மோதலை முடிவுக்கு கொண்டுவர Paris முயற்சிக்கின்றது. ஈரான் தெஹ்ரானின் எவின் சிறைக்கூடம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையே உள்ள மோதலை முடிவுக்கு கொண்டுவர ஒரு பேச்சுவார்த்தை மூலமான தீர்வை முன்மொழிவதற்கான கூட்டம் Paris இல் நடைபெற்றிருக்கிறது. இஸ்ரேல் தெஹ்ரானின் எவின் சிறை மீது வான்வழி தாக்குதல் நடத்திய பின்னர் தங்கள் இரண்டு நாடுகளும் தமது குடிமக்களை ஆபத்துக்கு உள்ளாக்கியதாக பிரான்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் புதிய தூதரக முயற்சிகளுக்கு வழிவகுக்க அனைத்து தாக்குதல்களையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் தாக்குதல் தெஹ்ரானின் மிகவும் புகழ்பெற்ற அரசியல் கைதிகள் சிறை மீது நடத்தப்பட்டிருக்கிறது.
அங்கு பல வெளிநாட்டு குடிமக்களும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் இராணுவ மற்றும் அணுசக்தி தளங்களை விடுத்து ஈரானின் ஆட்சி அமைப்பின் தூண்களையே இஸ்ரேல் குறிவைத்துள்ளது என்பதை தெளிவாக காட்டுகிறது என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தெஹ்ரானில் உள்ள எவின் சிறையை குறிவைத்த தாக்குதல் மூன்று ஆண்டுகளாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள France குடிமக்கள் பாதிக்கப்படுவதற்கும் வழி வகுத்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதேவேளை இந்த தாக்குதல் மூலம் அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்பதையும் பரோ சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி வசதிகள் மீது மேற்கொண்ட வான்வழி தாக்குதல்கள் குறித்து பிரான்ஸ் கவலையடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பெரிய மோதலை தவிர்க்க அனைத்து தரப்பினரையும் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் பிரான்ஸ் நாடு விடுத்துள்ளது. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் மூன்று தளங்களுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதல்களை பிரான்ஸ் கவலையுடன் கவனித்திருக்கிறது என்று வெளிநாட்டு அமைச்சர் ஜான் நோயல் பரோ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பிரான்ஸ் அந்த தாக்குதல்களின் திட்டமிடலில் பங்கேற்கவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மோதல் விரிவடைந்து தீவிரமடைவதை தவிர்க்க அனைத்து தரப்பினரையும் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ளுமாறு அமைச்சர் பரோ வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
ஈரான் இஸ்ரேல் போர் தொடர்பாக அமெரிக்க அதிபர் அதிரடி தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த மோதல் தொடரும் என்று உலகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அதேவேளை ஒரு சில நாடுகள் மோதலை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், சமாதான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள வேண்டும், போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து வந்தன. அதில் பிரான்ஸ் மிகவும் குறிப்பிடத்தக்க நாடாக இருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்த போர் நடைபெறக்கூடாது, இந்த போர் வீறு கொள்ளக்கூடாது என்பதில் மிக தீவிரமாக கவனம் செலுத்தி வந்தார். அவருடைய நடவடிக்கைகள் Paris நகரத்தில் ஒரு கூட்டத்தை நடத்தும் அளவுக்கு சென்றிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலேயே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் ஈரான் சமாதான பேச்சுக்கு உடனடியாக தயார் என்ற அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது போர் நிறுத்தத்திற்கு தயார் என்ற தகவலை அமெரிக்க அதிபர் வெளியிட்டுள்ளார் என்பது இன்றைய ஊடகங்களில் முதல் செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் பிரதமர் Gabriel Attal பிரிட்டனுடன் உறவுகளை மீட்டெடுப்பது குறித்து பேசியிருக்கிறார். லண்டனில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பிரெக்சிட் பற்றிய தனது கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கிறார். பிரிட்டனில் வசிக்கும் பிரெஞ்சு சமூகத்தினரை சந்தித்து அவர்களை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தார். உக்ரைன் போர், அமெரிக்காவில் நிலவும் அரசியல் குழப்பங்கள் காரணமாக பிரான்ஸ் பிரிட்டன் இடையேயான உறவுகள் மீண்டும் வலுப்பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். Gabriel Attal இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெற இருக்கும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டு வருகின்றார். அவர் தற்பொழுது தனது கட்சியான மறுமலர்ச்சி கட்சியின் மூலம் பல்வேறு கொள்கை மாற்றங்களை முன்மொழிந்து வருகின்றார். இளம் பருவத்தினரின் இணையதளங்கள் சார்ந்த பழக்கத்தை குறைப்பது, பதினைந்து வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு பர்தா அணிவதை தடை செய்வது ஆகியவை அடங்குகின்றன. அத்தால் தனது அரசியல் வாழ்க்கையில் பல சாதனைகளை படைத்திருக்கிறார். இருபத்தொன்பது வயதில் பிரான்ஸ் நாட்டில் அமைச்சராகியிருக்கிறார். முப்பத்தி நான்கு வயதில் பிரான்ஸ் நாட்டின் பிரதமரானார். Gabriel Attal தனது கட்சியின் கொள்கைகளை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருகின்றார்.
அவரது கட்சி குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதற்கும் இளம் பருவத்தினரின் இளைய தளம் சார்ந்த பழக்கத்தை குறைப்பதற்கும் பல்வேறு திட்டங்களை முன்மொழிந்து வருகின்றது. உதாரணமாக, பதினைந்து வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த தடை விதிப்பது மற்றும் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இரவு பத்து மணி முதல் காலை எட்டு மணி வரை இணையத்தை பயன்படுத்த தடை விதிப்பது ஆகியவை அடங்குகின்றன. Gabriel Attal தனது அரசியல் வாழ்க்கையில் பல சவால்களை எதிர்கொண்டுள்ளார். ஆனால் அவர் தனது நோக்கங்களை அடைவதில் மிகவும் உறுதியாக இருக்கிறார். இவர் பிரான்சின் அடுத்த குடியரசுத் தலைவராக மாறுவதற்கான தனது முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னாவ். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.